அன்னைக்கு படுத்தது நான் பன்னிரெண்டு மணிக்கு, எப்பவும் பன்னெண்டு மணி பதினொன்றரைக்கும் படுப்பேன். அன்னைக்கு எடுத்தால் படுத்தது பன்னெண்டு மணிக்கு. அன்னையிலேருந்து படுத்துருக்கு நாலு மணிக்கு, விடியால நாலு மணிக்கு.
காலையில் நாலு மணிக்கு
அது நான் பேசினா எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி முன்னாள் தலைவர் கோவிந்தராச சொல்லி இது மாதிரின்னு சொல்லி.
அரியலூர் மாவட்டம் இலையூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலில் கடந்த டிசம்பர் பதினேழாம் தேதி இங்கே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதருடைய மரகதலிங்கம் திருடு போயிருக்கு. இந்த மரகதலிங்கம் திருடு போய் கிட்டத்தட்ட ஐம்பது நாட்களுக்கு மேலாக போகிறது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு எந்த விதமான முயற்சியையும் செய்யலை. கம்ப்ளைண்ட் பண்ணி சட்டமன்றத்தில் இலையூர் கிராமத்தில் மரகதலிங்கம் இருக்கு, இந்த கோவிலுக்கு நீங்க குடமுழுக்கு நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறார். இந்த கோரிக்கையை வைக்கும்போது சேகர் பாபு அவர்கள் இலையூர் கிராமத்துல மட்டும் கிடையாது, இது மாதிரி ஏழு இடங்கள்ல இருக்குங்கிற பதிலையும் சேகர் பாபு சொல்றாரு. அப்ப ஏழு இடங்கள்ல மரகதலிங்கம் இருக்கக்கூடிய ஊராக இருக்கக்கூடிய இந்த கோவில்ல இத்தனை ஆண்டு காலமாக குடமுழுக்கு இந்த தமிழக அரசு நடத்தல. நான் இதுல என்ன மாதிரியான சதியாக பார்க்கிறேன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எம்எல்ஏ கண்ணன் போன்றோர்கள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய மரகதலிங்கம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு குடமுழுக்கு நடத்த வேண்டும் சொல்வார்களா? இந்த சதிக்கு பின்னால் சேகர் பாபு அவர்களை விசாரிக்க வேண்டும்னு நான் கேட்கிறேன். என்ன காரணம்னா, அந்த கேள்வியை கேட்ட உடனே சேகர் பாபு உடனடியாக சட்டமன்றத்தில் பதில் சொல்றாரு. என்ன பதில் சொல்றாரு? ஏழு இடங்கள்ல இருக்குது, அப்ப இந்த இடத்துல இருப்பது மரகதலிங்கம் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் சட்டப்பேரவையில் பதிவு செய்கிறீர்கள். அப்ப இது ஏதோ சதுரங்க வேட்டை படத்துல நடக்கிற மாதிரி ஏதோ ஒரு பெரிய சதி இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் இந்த இந்த கொஸ்டினை முன்வைக்கிறோம். இந்த வழக்கை தீவிரமாக விசாரிக்கணும். குடமுழுக்கிற்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய திராவிட மாடல் இந்த மரகதலிங்கத்துடைய திருட்டுக்கும் பொறுப்பேற்க வேண்டும்னு கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு விஷயத்திலும் நீங்க கவனமாக இல்லை என்றால் அரியலூர் மாவட்டத்துடைய தலைவர் டாக்டர் பரமேஸ்வரி அக்கா மூலமாக, எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மூலமாக ஆயிரக்கணக்கான பேரை கூட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இந்த அரசுக்கு எதிராக நடைபெறும். காரல் மார்க்ஸ் திருமாவளவனுடைய நேரடி த பேரன்னு நினைக்கிறேன். காரல் மார்க்ஸுடைய பெயர் வந்து தமிழகத்தில் இருக்கு, தமிழ்ல இருக்குது. இந்த நாட்டை ஆண்ட ராஜராஜ சோழனுடைய புனிதத்தை கெடுக்கக்கூடிய இந்தி கூட்டணியை சார்ந்த திருமாவளவன் ஏதோ ஒரு நாட்டிற்கு அன்றைய தேவைக்காக இருந்த ஒரு தலைவர்களுடைய வெளிநாட்டு, அதாவது இவனுங்க எல்லாருமே பிராக்டிக்கலாவே இந்திய மண்ணிற்கும் பாரத தேசத்திற்கும் இருக்கக்கூடிய எந்த தலைவருக்காக சிலை இருக்குதா? இந்த நாட்டில் நீங்க சுபாஷ் சந்திரபோஸ்க்கு செலவைங்க, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய செக்கெழுத்து செம்மல் வ உ சி ஐயாவுக்கு செலவைங்க, பாரதியாரை கொண்டு போய் இந்த தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு சாதியில கொண்டு போய் சேர்த்த அரசு தானே. காரல் மார்க்ஸுக்கு எங்கிருந்து செலவழிக்க பணம் இருக்கிறது? காரல் மார்க்ஸுடைய சித்தாந்தத்தில் எந்த சித்தாந்தத்தை திமுக ஏற்றுக்கொண்டது?
அவருடைய கேபிட்டல் மூலதன புத்தகத்தை ஸ்டாலின் படித்திருக்கிறாரா? கம்யூனிஸ்ட் கொள்கையை அவர் கையில் கொண்டு வைப்பார். தாம் புள்ள தாம் பேரன்னு ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அதை எதிர்த்து களமாடிய கம்யூனிஸ்டுடைய சித்தாந்தத்தை எப்படி கடைபிடிப்பார்? இப்போது மட்டும் திருமாவளவன் அப்படியே கம்முன்னு இருப்பாரு. இவங்களுக்கு தமிழகத்திலும் பாரதத்தில் இருக்கக்கூடிய மன்னர்கள் என்றால், பாரதத்தில் இருக்கக்கூடிய சுதந்திர வீரர்கள் என்றால் கசக்கும். அதே வெளிநாட்டுக்காரன்னா இவனுங்க எல்லாரும் இன்னும் ஆங்கிலேய அடிமைகளாக இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். எங்களுடைய நடிகர் ரவிச்சந்திரன் சொல்ற போற கம்யூனிஸ்டுகளுக்கு சீட்டை கொடுப்பதற்காக காரல் மார்க்ஸ் செலவழிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இருபத்தஞ்சு கோடியோட சேர்த்து இன்னொரு ஒரு கோடி ரூபாய், இருபத்தாறு கோடி ரூபாய் கொடுத்தா போதும். ஆனா என்ன பிரச்சனைனா, கம்யூனிஸ்டுக்கு காசு கொடுக்கறது சில்லறையா கொடுத்து கொடுக்கணும். அதுதான் தமிழ்நாடு அரசுக்கு பிரச்சனை.
அடுத்த கட்டமா இந்த.